மரியாதை தேடி வருவது சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான். இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே புரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ் எல்லாருக்கும் தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மரியாதை தானா தேடி வரும். இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அபுதாபி போயிட்டு வந்தாங்க, அவருக்கு கோல்டன் விசா கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதல்வர் பதவியேற்பு விழாவா இருந்தாலும் சரி, பிரதமர் பதவியேற்பு விழாவா இருந்தாலும் சரி, தலைவருக்கு அழைப்பு. இது யாருக்காவது சாத்தியமா சொல்லுங்க? அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம். அவங்க டெல்லிக்கு போயிட்டு பிரதமர் அவர்கள் மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிட்டாங்க. இங்க ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அழைப்பு விடுத்து அங்க போய் அவருடைய பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும். இமயமலை போயிட்டு வந்தாங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. அங்கே ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகவே இல்லை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஓடிடி அமேசான் ஆல்ரெடி அந்த படத்தை கப்சா பண்ணிட்டாங்க, அதாவது வாங்கிட்டாங்க. நிறைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படத்தை எடுத்து விலை போகாம இருக்கு, விற்காம இருக்குது. ஆனா இங்க பாருங்க, படம் எடுக்கவே இல்லை, அதுக்குள்ள ஓடிடியில அவங்க பெரிய அமௌண்ட் கொடுத்து வாங்கியாச்சு. என்னங்க இது கொடுமை. சரி, எது எப்படியோ சேட்டலைட் ரைட்ஸ் யாருன்னு தெரியும் கண்டிப்பா வந்து அது சன் பிக்சர் தான். ஏன்னா அவங்க தான் ப்ரொடியூசர், அவங்க சன் டிவில போட்டுக்குவாங்க. ஓகேங்களா? ஆக மொத்தம் தலைவர் இன்னும் படமே நடிக்கல, ஆக மொத்தம் எல்லாமே வித்து தீர்ந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ இலங்கையில இருநூறு வருட பழமையான அந்த ஸ்டாம்பை இப்போ வெளியிட்டிருக்காரு. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இலங்கையில் பெருந்தோட்ட சமூகத்தின் இருநூறாவது அந்த பழமை வாய்ந்த ஸ்டாம்பை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வெளியிடுறாங்க. நீங்க இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். தலைவருக்கான மரியாதை தானா தேடி வருங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுடைய மகள் திருமணத்துக்கு போயிருந்தாங்க. அப்போ என்ன மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடந்தது தெரியுங்களா? அங்க எப்படி ஒரு கிரௌடு, அதாவது அங்க பாத்தீங்கன்னா அந்த திருமண விழாவுக்கு வந்த அத்தனை பேரும் தலைவர்கிட்ட வந்து போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம் சொல்லுங்க? யாருக்காவது இது மாதிரி நடந்திருக்கா? இது வரைக்கும் நடந்ததே இல்லை. தலைவர் உள்ள வந்ததும் அவ்வளவுதாங்க. அங்க சேர்ல உட்கார்ந்த அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா தலைவர்கிட்ட சூழ்ந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அங்க தலைவர் வந்து அர்ஜுன் மகளை அங்க வாழ்த்துறாங்க, ஆசீர்வாதம் பண்றாங்க, போட்டோ எடுத்துக்கிறாங்க. இவங்க இங்க உட்கார்ந்து இருந்த எல்லாருமே சேரை விட்டு வெளியே வந்து சேர்ல ஒரு ஆள் கூட இல்லைங்க, அப்படியே தலைவர்கிட்ட வந்து போட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நேச்சுரலுங்க. சில பேர் பார்ப்பாங்க, எல்லாம் செட்டப் ஸ்டார், அதாவது செட்டப் பண்ணுவாங்க, ஆட்களை வர வச்சு, ஆஹ் உங்க ரசிகர்கள்லாம் வர வச்சு வர சொல்லுங்க, எல்லாம் கும்பல் கூட்டுங்க, நான் வரேன், எல்லாம் கெத்து காட்டணும் அப்படின்னுவாங்க. உடனே செல்ஃபி எடுப்பாங்க, சமூக வலைதளங்கள்ல போடுவாங்க. இதெல்லாம் வந்து நேச்சுரல். தலைவருக்கு வந்து அதாவது மரியாதைன்றது தானாவே தேடி வருங்க. இதுதாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தலைவர் அவர்கள். அந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கே புரியும். பாத்தீங்களா நண்பர்களே, அதுதான் அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கெத்தா இருக்காங்க, ட்ரெஸ் பண்ணிட்டு எல்லாம் வந்து கோட்டு ஷூட்டு அப்படியே இதெல்லாம் பிரம்மாண்டமா. தலைவர் ஒரே ஒரு குத்தா ஒரு வேட்டி, சிம்பிளா அங்க இருக்கிற ஒரே சிம்பிளான மனிதர், சாதாரண ட்ரெஸ்ல போன மனிதர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். இதெல்லாம் யாருன்னா நம்ப முடியுமா? இதுதாங்க உண்மை. அதாவது தலைவர் எப்போதுமே சிம்பிளிசிட்டி, எப்போதுமே சாதாரண ஒரு மனிதன் எப்படி இருக்கணுமோ அப்படி அழகா அவர் இருப்பாரு. அந்த ஒரு அற்புதத்தை இன்னைக்கு வரைக்கும், அதாவது நீங்க மட்டும் நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ஒரு மனிதன் உண்மையா நேர்மையா எப்போதுமே நன்மையை மட்டும் செய்து கொண்டு யாருக்கும் தீங்கு இல்லாம இருக்க முடியுமா? அது பெரிய கொஸ்டின் மார்க். அது தலைவரால மட்டும்தாங்க முடியும். சில தருதலையுடைய நடிகர்களுடைய ரசிகர்கள் இதெல்லாம் புரிஞ்சிக்காம அவரை புண்படுத்தணும்னு சொல்லிட்டு எதெல்லாம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்குங்க. இது எல்லாமே யாருக்கு போய் சேரும் அப்படின்னாக்கா அவங்க நடிகரை தான் போய் சேரும், வேற யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. இப்படி ஒரு அற்புதமான மனிதரை நாம கொண்டாடலாமும் பரவாயில்ல, அவரை துன்புறுத்தாதீங்க, அவரை ட்ரோல் பண்ணாதீங்க. நீங்க எவ்வளவு எவ்வளவு ட்ரோல் பண்றீங்களோ அவ்வளோ உங்க நடிகர் அடி பாதாளத்துல போவாரு. இதை எழுதி வச்சிங்க, இது உண்மை. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி நான் மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.